ஹலோ மக்களே, நம்மளோட காவேரி இருக்காங்க இல்லையா, லட்சுமி பிரியா, அவங்க வந்துட்டு ஆல்ரெடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. நான் வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன், பெரம்பலூரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன், எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது அந்த போஸ்ட் அந்த இது வந்து இப்போ வந்து விட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. செம்மையாக சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ட்ரெஸ்ஸு செம்மையாக இருக்குது. கூட வந்து நம்ம வெண்ணிலா போயிருக்காங்க, வைசாலி இருக்காங்க இல்லையா, அவங்க போயிருக்காங்க. அவங்களும் நானும் கூட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போட்டிருந்தாங்க. நீங்களும் வாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. சூப்பருங்க. நைட் ஃபுல்லாக நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க போல் தெரியுது. செம்ம நியூ இயர் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், சீரியலே நல்லா நடிங்க அப்படிங்கிறதான். ஆனால் வெண்ணிலாவும் கூட போயிருக்காங்க, அப்படி கூட இன்னொருத்தவங்களும் போயிருக்காங்க, அது யாருன்னு சொல்லி தெரியல. வெண்ணிலா, காவேரி, அதுக்கப்புறமா வந்து கூட இன்னொருத்தவங்க, அது யாருன்னு சொல்லி ஸ்பெஷல் பர்சன் சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் யாருன்னு சொல்லி தெரியல. இவங்கெல்லாம் போயிருக்காங்க. போயிட்டு செம்மையாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க நியூ இயரை அப்படிங்கிறத. 2025 இதை விட சிறப்பாக, 2024-ஐ விட ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா 2024-ல் தான் நிறைய அவார்டு வாங்கினாங்க காவேரி. 25லேயும் நிறைய அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைடுலேருந்து நம்ம விஷ் பண்ணுவோம். விஷ் பண்ணிவிட்டு நிறைய நிறைய செலிப்ரேஷன் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறது தான். இதில் விஜயோட சுவாமியோட ஒரு விஷயமும் நமக்கு வரலங்க. அவர் என்ன செலிப்ரேட் பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் என்ன வருதா வரலையான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.